சுவாமியே சரணம் ஐயப்பா. இவர் தான் என்னுடைய குரு சுவாமி. சபரிமலைக்கு என் கழுத்தில் முதல் முதலாக மாலை அணிவிச்சு அந்த புனித யாத்திரை கூட்டிகிட்டு போன குரு சுவாமி இவங்க தான். வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியாமல் இருந்த காலகட்டத்தில் சபரிமலை மாலை போட்டதுக்கு அப்புறம் தான் எங்களுடைய வாழ்க்கை பயணம் முழுமையாக மாறிச்சு. கிட்டத்தட்ட 1988வது வருஷம் எங்களுடைய குருசாமி இரண்டாவது கன்னி மாலை போட்டு சபரிமலைக்கு பயணப்பட்டிருக்கிறாங்க. இவங்க போன டைம் பார்த்திங்கன்னா மகர ஜோதி முடிஞ்சு சில காலம் நடை அடைக்கப்பட்டிருக்கும் பார்த்திங்களா, அந்த டைமில் கோவிலுக்கு போயிருக்கிறாங்க. ஒரு 3 சாமிகள் போயிருக்கிறாங்க. எங்கள் குருசாமிக்கு இரண்டாவது கன்னி மாலை, இன்னொரு சாமிக்கு கன்னி சாமி, இன்னொரு கூட வந்த ஒரு சாமிக்கு மூணாவது மாலை. ஸோ இவங்க 3 பேருக்குமே கோவில் நடை அடைச்சது தெரியாமலேயே இங்கேருந்து யாத்திரை போயிருக்கிறாங்க. அங்கே போய் பார்த்தப்போ சன்னிதானம் அடைச்சிருந்துருக்குது, 18ஆம் படி எல்லாமே அடைக்கப்பட்டிருந்திருக்கு. அந்த காலகட்டத்தில் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் பின்னாடி வழியாக வந்து பகவானுடைய சன்னிதானத்துக்கு வலது பக்கமாக நின்று அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசுக்குள்ளே வேண்டிக்கிறாங்க. எங்கள் குருசாமி அப்போது, ஐயப்பா, என்னுடைய பயணத்தில் போன வருஷமும் உன்னை பார்க்கக்கூடிய அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கல, இந்த வருஷமும் உன்னை பார்க்க முடியல ஐயப்பா. நான் பயணம் கிளம்பி வரும்போது வீட்டில் என்னுடைய மக ஜன்னி நோயால் உயிருக்கு போராடிக்க காலகட்டத்தில் கூட உன்னுடைய சபரிமலை புனித பயணம் தடைபற்றக்கூடாதுங்கிறதுக்காக நான் பயணப்பட்டு வந்தேனேப்பா. இந்த வருஷமும் உன்னுடைய பாக்கியம் கிடைக்கலையே, இந்த வருஷமும் உன்னை பார்க்கக்கூடிய அனுக்கிரகம் அடியனுக்கு இல்லாமல் போயிடுச்சேன்னு ரொம்ப வருத்தப்பட்டிருக்கிறார். அப்போ அங்கே வச்சு அந்த இடத்துல இருந்து ஒரு சபதம் எடுத்திருக்கிறார். என்னன்னா அப்படின்னா, என்னுடைய மகள், அதாவது குருசாமியுடைய மகள், இவர் சபரிமலை பயணம் முடிஞ்சு வீட்டுக்கு போகிறப்போ உயிரோட இருந்தால் மட்டுமே திருப்பி சபரிமலை பயணம் வருவேன், இல்லைன்னா அந்த வருஷமே அவர் கடைசி வருஷம் சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு வாக்கு மாதிரி ஐயப்பன்கிட்ட சொல்லிட்டு மனமுருகி வேண்டும் போது ஒரு மணி மாத்திரம் அடிச்சிருக்குது. அப்போ அந்த மணி சத்தம் கேட்குறப்போ 3 பக்தர்களுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி அடிச்சிருக்காங்க அப்படின்னுட்டு எல்லாருமே நினச்சிருக்கிறாங்க. சாமி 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 கும்பிட்டுட்டு 18ஆம் படிக்கு கீழே வந்து நின்று மனமுருக மறுபடியும் வேண்டுறாங்க.
பகவானே, இந்த வருஷம் உன்னுடைய காட்சி எங்களுக்கு கிடைக்கல, இந்த மனக்கவலையோடு நாங்கள் இங்கேருந்து வீட்டுக்கு திரும்ப நாங்கள் போகிறோம் ஐயப்பா அப்படின்னு சொல்லி வேண்டும் போது தான் நான் இருக்கேன்டா அப்படின்னு சொல்லி அந்த 18ஆம் படிக்கு மேலே ஒரு 12 வயசு குழந்தையா பகவான் அவருக்கு காட்சி கொடுத்துருக்குறாங்க. அந்த காட்சியை சொல்லும் போதே எனக்கு உடம்புல எனக்கு என்னவோ மாதிரியாக இருக்குது. ஆனால் அந்த இடத்துல பகவானுடைய அந்த திருவுருவத்தை மனித ரூபத்தில் பார்த்தவர் எங்களுடைய குருசாமி. இப்போ அவருடைய அந்த மனநிலை எப்படி இருந்திருக்கும். இந்த வருஷம் இந்த பதிவை நான் போடுறதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, அப்பேற்பட்ட குரு சுவாமிக்கு இந்த வருஷம் 36வது வருஷம். அவர் இரண்டாவது குருசாமி ஆகுறாங்க. அவருக்கு என்னை கூப்பிட்டு என்னுடைய திருக்கரங்களால் அவருடைய கழுத்துக்கு ஐயப்பனுடைய மணிமாலை போடுற அளவுக்கு ஒரு பாக்கியத்தை இந்த வருஷம் ஐயப்பன் எனக்கு கொடுத்தாரு. அந்த மாலையை கையில் வாங்கும்போது அப்படியே உடம்பெல்லாம் புல்லரிச்சு கண்களில் கண்ணீர் வந்துருச்சு எனக்கு. குருசாமி கழுத்தில் மாலை போடுறதுக்கு அந்த டைமில் நமக்கு இவ்வளோ ஒரு அனுகிரகம் இருக்குன்னா, அப்போ ஐயப்பனையே நேரில் பார்த்து அந்த குருநாதருடைய அவர் என்ன புண்ணியம் பண்ணியிருக்கணும். பகவானுடைய அருளுக்கு எல்லையே கிடையாது. உண்மையான பக்தர்களுக்கு என்றைக்கும் அவர் வருஷம் பூரா ஆயுள் பூராவும் கூடவே இருப்பார். இதை நாங்கள் ரொம்ப உணர்ந்திருக்கிறோம். தொடர்ந்து இந்த பதிவு என்னால் அது பேசுகிறதுக்கு வாய் வரல. இந்த சம்பவத்தை நாங்கள் உண்மை சம்பவத்தை புக்கை அடித்து எல்லா மக்களுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த புக்கு வேணுங்கிறவங்க கீழே உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா, ஹரிகர சுதனே சரணம் ஐயப்பா. ஓம் பூதநாதாய வித்மகே பவபுத்ராய தீமஹி தன்னோ சாஸ்தா பிரச்சோதயாத்.